மறைந்த முதல்வர் ஜெயலலிதா கொண்டு வந்த அனைத்து திட்டங்களும் தற்பொழுது முடக்கப்பட்டுள்ளதாகவும் மக்களுக்கு நல்லது செய்தால் திமுகவிற்கும் பாஜகவிற்கும் பொறுக்காது என்று அதிமுக வேட்பாளர் லோகேஷ் தமிழ்ச்செல்வன் குன்னூரில் பேச்சு. நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு நீலகிரி தொகுதியில் அதிமுக சார்பில் லோகேஷ் தமிழ்ச்செல்வன் போட்டியிடுகிறார். நீலகிரி தொகுதி முழுவதும் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். அவருக்கு கிராம மக்களும் அதிமுகவினரும் உற்சாக வரவேற்பு அளித்து வருகின்றனர். இந்த நிலையில் குன்னூர் அருகே அரவங்காடு ஜெகதலா படுகர் மக்கள் வசிக்கும் கிராமத்திற்கு வருகை தந்தார். அங்குள்ள ஹெதையம்மன் கோவிலில் காணிக்கை கட்டி வழிபட்டார். தொடர்ந்து பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். பொதுமக்களிடம் அவர் பேசும்பொழுது, கடந்த பத்து ஆண்டுகளாக எம்பியாக இருந்தவர் ஒன்றும் செய்யவில்லை. பாஜக வேட்பாளர் மூன்றாண்டு காலம் மத்திய அமைச்சராக இருந்து ஏதாவது செய்து வாக்கு கேட்டால் பரவாயில்லை. தற்பொழுது மூன்று நாட்களுக்கு முன்பு மீண்டும் எம்பியாக பதவியேற்று வந்துள்ளார். தற்பொழுது மீண்டும் நீலகிரி தொகுதியில் போட்டியிடுகிறார். மறைந்த முதல்வர் ஜெயலலிதா கொண்டு வந்த அனைத்து திட்டங்களும், தாலிக்கு தங்கம், லேப்டாப் உள்ளிட்ட அனைத்து திட்டங்களும் நிறுத்தப்பட்டுள்ளது. மக்களுக்கு நல்லது செய்தால் திமுகவிற்கும் பாஜகவிற்கும் பிடிக்காது என்று பேசினார். இந்த நிகழ்ச்சியில் நடிகர் மற்றும் அதிமுக தலைமை பேச்சாளர் ரவிமரியா மற்றும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சாந்திராமு, ஒன்றிய செயலாளர் ராஜு, ஜெகதலா பேரூராட்சி போலன் மாவட்ட துணைச் செயலாளர் உஷா, மகளிரணி சாந்தா, விஜயலட்சுமி உட்பட பலர் கலந்து கொண்டனர்.